திமுகனாலே பொய், பொய்யினாலே திமுகன்னு எடப்பாடியார் சும்மாவா சொன்னாரு? 525 தேர்தல் வாக்குறுதியை கொடுத்த திமுக அதுல கொஞ்சத்தை மட்டும் செயல்படுத்திட்டு 90% தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு வாய் கூசாம பொய்ய சொல்லிட்டு வராங்க. ஆட்சிக்கு வந்தா தூய்மை பணியாளர்கள் பணியை நிரந்தரப்படுத்துவோம்னு சொல்லிட்டு இப்போ 100 நாட்களுக்கு மேல தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தியும் அவங்களை கண்டுக்காம திமுக முதலமைச்சர் ஸ்டாலினும் துணை முதல்வர் உதயநிதியும் கூலி படத்தை பார்த்து ஜாலியா வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. இது போலதான் அரசு ஊழியர்கள் அமைப்பான jactogeo பழைய ஓய்வூதிய திட்டம், காலி பணியிடங்களை நிரப்புதல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை முன் வச்சு போராட்டம் பண்ணும்போது அப்போதைய எதிர்க்கட்சி தலைவர் மு.க. ஸ்டாலின் திமுக ஆட்சிக்கு வந்தா jactogeo கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும்னு சொல்லி அறிவிச்சாரு. ஆனா இப்போ ஆட்சிக்கு வந்த 4.5 வருஷமா jactogeo அமைப்பினர் தொடர்ந்து போராடிட்டு தான் வராங்க. திமுக முதலமைச்சர் ஸ்டாலினோ கொஞ்சம் கூட கண்டுக்காம கும்பகர்ண தூக்கத்துல தூங்கிட்டு இருக்காரு. இருந்தாலும் மக்கள் இந்த விடியா திமுக அரசுக்கு எதிராக தங்களோட போராட்டத்தை வலுப்படுத்திட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில jactogeo அமைப்பினர் மாவட்டந்தோறும் உண்ணாவிரத போராட்டத்துல இறங்கியிருக்காங்க.
ஆட்சியாளர்கள் தரமாட்டேன் என்று சொன்னாலுமே கடந்த ஆட்சி காலத்தில் ஊதியக்குழுவை தர முடியாது அப்படின்னு சொன்ன முந்தைய அரசு இருக்கும்போது கூட நாங்கள் jactogeo வந்து கடுமையான போராட்டத்தை முன்னெடுத்து அந்த பே கமிஷனை வாங்கினோம். அதனால் யார் கொடுத்தாலும் கொடுக்கல அப்படின்னு சொன்னாலும் எங்களுடைய ஆசிய அரசுகளுடைய தொழிற்சங்கங்கள் வந்து நிச்சயமாக அடுத்த கட்டமாக போராட்டங்களை முன்னெடுத்து எங்களை இழந்த கோரிக்கைகளை நிச்சயமாக நாங்கள் வென்றெடுப்போம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இன்றைய நிலைமை என்பது எல்லா வகையிலையும் சூழல் வந்து எங்களுக்கு எதிராக மாறுமோ என்கிற அச்சத்தில் இவர் நிறைவேற்றி தர வேண்டும் என்கிற அடிப்படையில் jactogeo இன்றைக்கு போராட்டத்தை அறிவித்து உண்ணாவிரதம் நடக்கிறது. வருகிற ஜனவரி 6ஆம் தேதி காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை நடக்க இருக்கிறோம். இந்த இடைப்பட்ட காலத்தில் முதல்வர்கள் பழைய பென்ஷனை அறிவிக்க வேண்டும். காலியாக இருக்கக்கூடிய 4.75 லட்சம் காலி பணியிடங்களை உடனடியாக காலமுறை ஊதியத்தில் நிரப்ப வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு தமிழகம் ஜிடிபியில் முதல் மாநிலமாக இருக்கிறது என்று தமிழக முதல்வர் பெருமைப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையில் அதற்கான காரணம் என்பது ஒரு நியாயமான வாழ்க்கைக்குரிய ஊதியத்தை வழங்க வேண்டும். இன்றைக்கு தமிழக அரசு எல்லா இடங்களிலும் தொகுப்பூதியத்தை அறிவித்திருக்கிறார்கள். இந்த தொகுப்பூதியத்தை ரத்து செய்துவிட்டு காலமுறை ஊதியத்தில் எல்லா நியமனங்களும் இருக்க வேண்டும் என்பதுதான் ஜாக்டோஜியோவுடைய பிரதான கோரிக்கை.
எந்த ஒரு அரசாங்கமும் வந்து என்னன்னாக்கா மக்களுடைய போராட்டங்களை கண்டிப்பாக செவி கொடுத்து கேட்பாங்க. செவி கொடுத்து கேட்கும் போது தான் இந்த சமுதாயம் வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி அடைய முடியும். அந்த விதத்தில் கண்டிப்பாக கோரிக்கைகள் நிறைவேறும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
காலங்காலமாக போராட்ட காலங்கள் வரும்பொழுது அது சம்பளம் வேறு, நோ ஒர்க் நோ பே தான் வரும். அது திரும்ப நாங்கள் அதை வாங்கிடுவோம். அது திரும்ப அது அரசாங்கம் திரும்ப எங்களுக்கு கொடுத்துரும் அப்படிங்கிறது தான். அது போராட்டம் ஏதாவது இழந்தால் தான் ஒன்று கிடைக்கும். நம்ம வந்து எல்லாத்தையுமே இப்போ சுமூகமாக போயிட்டு போக முடியாது. நிச்சயமாக இழப்புகள் இருக்க தான் செய்யும். போராட்டங்கள் தீவிரமாடி தான் செய்யும். அது கோரிக்கை நிறைவேறலைன்னா அது எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் சமரசமும் இல்லாமல் தொழிற்சங்கங்கள் நிச்சயமாக களத்தில் நின்று போராடும்.
இப்படி மக்களுக்கு அறிவிச்ச தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம தங்களுக்கு எதுல ஆதாயம் இருக்கோ அந்த திட்டத்தை மட்டும் செயல்படுத்திட்டு 90% வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்னு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் தம்பட்டம் அடிச்சுட்டு வராரு. இதுல இருந்து நாம புரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான், தொடர்ந்து மக்களை போராடும் சூழ்நிலைக்கு தள்ளும் எந்த ஒரு ஆட்சியும் நிலைச்சது கிடையாது. அதுபோல திமுக ஆட்சிக்கும் மக்கள் முற்றுப்புள்ளி வைக்க போவது உறுதி.